எது சார் ஆணவுக்குல எனக்கு ஒன்றும் புரியலை ஆனவன்னு ஆன குழுவை ஆன எது ஆனவுக்குல சொல்லுங்கள் சார் கஷ்டப்பட்டு பெற்று வளர்த்து கடனை உடனே வாங்கி படிக்க வச்சு ஆளாக்கி ஒரு பொம்பளை புள்ளையே வச்சுருக்கோம் எங்கேயோ இருந்து வந்து பந்தாவாக ட்ரெஸ் பண்ணிக்கின்னு பெட்ரோல் போட விட காசு இல்லாமல் வந்து நின்றுக்குன்னு எங்கள் பிள்ளைங்க கிட்ட பேசி அதுங்களை டென்ஷன் பண்ணி துரத்தி துரத்தி காதலிக்கிறேன் பேரில் காதலித்து அதுங்களை கல்யாணம் பண்ணி அதுக்கப்புறம் புள்ளியை கொடுத்துட்டு ஓடுறது தான் பாதி பண்ணிட்டு பண்ணிக்கிட்டுருக்கான் இது உண்மையிலேயே கூட நடந்துருக்கு ஒரு டாக்டர் பொண்ணு எனக்கு தெரிஞ்சவங்களோட பொண்ணு இன்னமும் இங்கே தான் இருக்காங்க என் பக்கத்து வீட்டில் தான் இருக்காங்க அவங்களோட பொண்ணை கல்யாணம் பண்ணி துரத்தி துரத்தி இப்படி தான் கல்யாணம் பண்ணி அது குழந்தைய கொடுத்துட்டு அதுக்கப்புறம் அதை கொடுமை பண்ணி அவங்க அப்பா அம்மா அவனை டைவர்ஸ் கேட்டால் இருபது லட்ச ரூபா பணம் வாங்கி தான் டைவர்ஸை கொடுத்தான் அவன் யார் நடக்காதல் யார் ஏமாத்துறது யார் ஆணவன் பண்ணுறது ஆனவனா என்ன எனக்கு ஒன்று சொல்லுங்கள் ஆணவ கொலைனா என்ன அதை சொல்லுங்கள் சார் முதல்ல ஆணவ கொலைன்றது என்ன நீ பெரிய ஆளா நான் பெரியாலன்னு வெட்டிக்கிறது தான் ஆணவ கொலை இது எப்படி ஆணவ கொலைகள் ஆகும் ஒரு அண்ணங்காரன் தங்கச்சை வந்து என் என் வந்து நீ லவ் பண்ணாரா வந்து தொந்தரவு பண்ணாதாரான்னு சொல்கிறான் இதை கேட்காம திரும்பி திரும்பி அவன் போகிறான் திரும்பி திரும்பி ப்ரெஷர் கொடுக்குறான் அவன் கோவம் தாங்காமல் வெட்டிட்டான் கொலை பண்ணது தப்பு தான் அது யாராக இருந்தாலும் அது எந்த ஜாதி மதெல்லாம் விட்டுருங்க ஜாதி மதத்துக்காக இங்கே பேச வரல நான் கேட்குற ஒரே ஒரு விஷயம் ஆணவ கொலைன்றது இது எங்கே வருது ஒரு பெத்தவன் என் பொண்ணை ஒருத்தன் வந்து தொல்லை பண்ணுறான் அவனை நான் வான் பண்ணுறேன் கேட்கல போலீஸில் சொன்னாலும் அதுக்கான சரியான ரெஸ்பான்ஸ் வராது அப்போ நாங்கள் என்ன பண்ணுறது கோபத்தில் எதுவும் என் புள்ளியம் பண்ணிடுது இல்லை நானும் பண்ணிடுறேன் உடனே இதை எப்படி ஆணவ கொலை ஆகும் அப்போ கூட அந்த பையனோட அப்பாவை பாருங்கள் அம்மா அப்பாவே அரஸ்ட் பண்ணணும் அதில் மட்டும்தான் அவர் குறிக்கோளாக இருக்கார் அப்போ யாரும் இதை சொல்லி கொடுத்து இதை அவரை வந்து கொண்டு போகிறாங்க புரியுதா அவங்களுக்கு நல்லா சிந்திச்சு பாருங்க அதனால தான் இந்த பாடியை வச்சுட்டு அவங்க வேலை காட்டிட்டு இருக்காங்க அரசாங்கம் என்ன பண்ணுது அதிகாரிகள் என்ன பண்றீங்க அவங்களுக்கு ஏற்ற மாதிரிலாம் டான்ஸ் ஆடுறீங்க இதை விட ஒரு முக்கியமான விஷயம் ஒன்று சொல்றேன் அதாவது மேல் ஜாதி மேல் ஜாதி மேல் ஆதிக்கம் ஆதிக்கம் இவங்க சொல்றாங்கல்ல மேல் ஆதிக்கத்துல சொல்ற இந்த மேல் ஆதிக்கக்காரங்களுக்கு தான் நான் சொல்றேன் என்னைக்கு நீங்க வந்து நமக்கு எவன் சப்போர்ட் பண்றானோ அவனுக்கு நீங்கள் ஓட்டை போட்டு என்னைக்கு நீங்களாம் ஒழுங்காக இருக்கிறீங்களோ அன்னைக்கு தாண்டா அந்த சப்போர்ட் கிடைக்கும் இல்லாக்கட்டி ஆல்ரெடி நமக்கு இங்கே வேலை வாய்ப்பு கிடையாது புரியுதா வேலை வாய்ப்பு எல்லாம் அவங்களுக்கு போயிடுச்சு அரசு படிப்புலேயும் மார்க்லேருந்து எல்லாமே அவங்களுக்கு போயிடுச்சு இங்கே எதுவுமே இல்லை உன் பிள்ளைக்கும் இல்லை என் பிள்ளைங்க இங்கே எதுவுமே கிடையாது எல்லா சலுகையும் அவங்களுக்கு போயிடுச்சு அதை தாண்டி என் வீட்டு போன ஒருத்தன் வந்து லவ் பண்ணுறான்னா அவன் என்ன பண்ணாலும் அவன் ரோட்லேயே கற்பழிச்சா கூட அப்போ நானும் என் பிள்ளையும் வேடிக்கை பார்த்து தான் போகணுன்னு நினைக்கிறான் அதுக்கு இடம் கொடுக்குறது யார் நீங்கள் தான் என்னைக்கு நமக்காக எவன் சப்போர்ட் பண்றான் நமக்காக எவன் அவனுக்கு தான் ஓட்டு போடும் நீங்க குரல் கொடுக்கீங்களோ அன்னைக்குதான் இதெல்லாம் மாறும் ஆணவ கொலைன்னு தூக்கி ஜெயில போட்டிருக்காங்க இன்னைக்கு அவங்க அப்பா அரெஸ்ட் பண்ணிருக்காங்க அவங்க அம்மா அரெஸ்ட் பண்ணுறான் என்னையா நியாயம் என்ன நியாயம் அவங்க போலீஸ்ன்றதுனால இதெல்லாம் பண்றாங்களா போலீஸ் எவ்வளவு அடிச்சாலும் தாங்குவாங்கன்றதுனால பண்றாங்களா மனசாட்சி வேணாவா தயவு செய்து மக்களே அதான் மேல் ஜாதி மேல் ஜாதின்னு சொல்லி சாவடிக்கிறானுங்க பாருங்க அந்த மேல்ஜாதி மக்கள் அனைவரும் ஒன்று கூடினால் மட்டும் தான் இதுக்கு தீர்வு எத்தனையோ ஏழை அப்பாய்களுக்கு மேல எஸ்சி எஸ்டி சட்டம் எத்தனையோ அப்பாவுக்கு மேல போக்ச சட்டம் வந்துக்கிட்டுதான் இருக்கு விழுந்துக்கிட்டு தான் இருக்கு இது மாறணும்னா இதுக்கு ஒரு புரட்சி ஏற்படணும் இதுக்கு புரட்சி ஏற்படணும்னா இந்த ஒரு விரல் இது மாறினால் மட்டும்தான் நமக்கான அங்கீகாரம் கிடையாது நமக்கான மரியாதை நமக்கு புள்ளைகளுக்கான வேலை கிடைக்கும் நம்ம பிள்ளைகளுக்கான சலுகை கிடைக்கும் நல்லா போய் பார் கவர்மெண்ட் ஆபீஸ்ல எவ்வளவு நம்மளுங்க சிந்திச்சு பாருங்க நான் ஜாதி மதத்தை வேலை பேர் அந்த ஜாதி தான் நாங்கள் ஜாதி மதத்தை ஜாதி தான் இங்கே அரசியல் பண்ணுறான் இந்த பாடிய கூட எடுக்காதவளுக்கு பண்றது யார் அந்த ஜாதி தலைவர் தான் அவன் பேச்சு தான் இவன் ஆடுறான் தெரியுதா இல்லையா புரியுதா இல்லையா அதிகாரிகளே இன்னைக்கு அவங்களுக்கு தான் நாளைக்கு உங்களுக்குன்றத புரிஞ்சுக்கணும் காவல்துறை அதிகாரிகள் தான் மெயினா சொல்றேன் இன்னைக்கு அவங்களுக்கு நாளைக்கு உங்களுக்கு சிந்திச்சு வழக்கை பதிவிடுங்கள் தான் என்னோட